何でしょう ஆபத்து நீங்கள் இவரும் துறையை கொண்டிருக்கிறேன்

재미있들아 <osc> <터� fuhr> கண்டு அன்னையிலும் நெஞ்சும் பிளந்து நிற்கின்றார் மன்னர்களே இந்த மண்ணை நீங்கள் ஆளவில்லை இந்த மண் தான் உங்களை ஆளுகின்றது அறத்தை நீங்கள் அமைக்கவில்லை அறந்தான் உங்களை அமைக்கவும் எடுக்கவும் செய்கின்றது மனிதர்கள் அறம் சபை அடக்கும் காலத்தில் மழை தவறுகின்றது கடல் பொங்குகின்றது காற்று வீழ்த்துகின்றது மலை வெடிக்கின்றது மண் பிளக்கின்றது இதோ பாருங்கள் பாரிக்கு உங்கள் ஹேரை தலைவர்கள் வெட்டி படுகி இதோ உங்கள் பாதியை மறைக்கின்றது இனியாயும் உங்கள் தவறுகளை உணர்ந்து உங்களால் இறந்த பாரிக்காக வறுந்தி வணங்குங்கள் பாதி கூடுகிறது அன்னையே தமிழகத்தின் தாயாகிய தங்கள் மனம் நோக்கும்படி நடந்து கொண்டதற்கு நாங்கள் மிகவும் பாரி வள்ளலின் உயர் குணங்களை அறிந்திருந்தும் புராணிக்கு அடிமையாகி அவருக்கு ஏற்பட்ட அணுதிகளுக்காக தலை தாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம் இனி தாங்கள் தான் எங்களை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் மன்னர்களே இனி தமிழகத்தில் துளவனின்றி ஒத்துழை ஏற்பட்டதற்குரியாக உங்கள் பகுதியை மறந்து வாருங்கள் பாதி கூடிவிடும்

தங்கள் தவறுகளை உழந்து தங்களால் இன்னும் அழிக்கப்பட்டவர்களுக்கு நாங்களே முன்னந்திருந்து ஆசு கூறி காப்பாற்றினார்கள் என்ற பெருமை ஏற்பட்டுவிட்டனர் தமிழகத்தின் செல்வர்களே நீங்கள் எல்லாரும் இன்னாத்து மன்னர்கள் பகையை மறந்து வாழ்ந்து அதுதான் உயர்ந்த அறம் அறிவு அறிவுபடுத்தும் பயன் என் வாழ்க்கையில் குடிசைகளிலும் உடைந்தேன் புறநகையிலும் விளையாடினேன் யான் நடந்த நடையும் நாடெங்கும் நான் பாடிய பாடல்களும் என்றும் உங்களோடு இருக்கு ஆயினும் யான் செய்ய வேண்டிய வேலை இன்னொன்று வாழ்த்தியிருக்கிறது வருங்கால மன்னர்களாக இந்நாட்டு குழந்தைகளை நான் சந்திக்க வேண்டும் அவர்களுக்கு சில உண்மைகளை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் மன்னர்களே எனக்கு விடை கொடுங்க நல்ல இனிப்பு பலகாரம் அப்பா உங்களுக்காகவே பல நாள் பாடுபட்டு செய்தது வாங்கிக் கொடுங்கூடி ஒன்றை வேண்டன் கூடுரை உங்களுக்கும் நல்லது நல்லது ஆனால் அதில் சொல்லி இருக்கிறபடி நீங்கள் நடக்க வேண்டும் என் செல்வ குழந்தைகளா செம்பகளாட்ட செல்வங்களா இந்த வார்த்தை ஒன்றே போ

ஆனை என் கரை கடவ்பதில்லை அப்பா ஒரு நாளா இரண்டு நாளா எத்தனை நாட்கள் எவ்வளவு நீண்ட பிரயாணம் முருகா என் கடமை முடிந்ததா பாட்டி பாட்டி சும்மா பூலோகத்தையே பாக்குறீங்க கொஞ்சம் ஆகாசத்தையும் தான் பாரு ஏனப்பா அவ்வளவு உயரத்தில் போய் உட்கார்ந்து இங்க இருந்தா தான் உலகம் எல்லாம் நல்லா தெரியுது பாட்டி பாட்டி ரொம்ப கலப்பா இருக்கியே ரெண்டு நாகப்பழம் போடட்டுமா போட சுட்டப்பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா பழம் கூட சுடுமாப்பா சுடாத பழமே போடும் நான் விழுப்புறேன் நீ சுடாத பழமா பாத்து எடுத்துக்க ఏం పి கோடாலி கருங்காலி கட்டைக்கு இரு கதளித்தண்டுக்கு நானும் என்ன பாட்டி இனிமோ சொல்றியே உலகம் இல்லாம உபதேசிட்டு வந்து எனக்கு இந்த சின்ன விஷயம் தெரியவில்லை பாணி நான் தான் ஆண்டுக்கோளா கண்ட தெரியல உனக்கு எங்க நல்லா பாரி முருகா இது என்ன விளையாட்டு

அவ்வையே அமுதிலும் இனிய உன் பாடலின் துவையை பருகுவதற்காகவே இந்த கோலம் கொண்டு இங்கே எழுதினும் எங்கே உலகத்தில் அரியது எது அரியது கேட்கும் வரிவடி வேலோய் அரிது அரிது மாநிரவாதல் அரிது இனியது இனியது கேட்கும் தனிநடி வேலோய் இமிது இமிது... எகாம்த்த மினிது கொடியது எரு? கொடிது கொடிது. venooly kொடிது உன்மைதா, உலகத்தில் தெரியது எது? தெரியது கேட்டு pitcherுதவால் ஏறாக தெரியது கேட்டுமால் பெரிது புவனம் பெரிது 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 புவனம் பெரிது புவனவ புவனமா அற கூறுதலை பாரம் அ மாதிரம் இறைவர் பாகத்தொடுக்கம் உமயோ இறைவர் பாகத்தொடுக்க இறைவரோ தொண்டக்கம் தொண்டக்கம் இறைவரா தொண்டர் உள்ள தொடக்கம் சொந்ததம் பெருமை தொண்டதம் பெருமை

ይህን ከይህን <laughs> thank <laughs> you